வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம். நண்பர்களே, இன்றைய நிலக்கல் நிலவரம் பாருங்கள். காலையில் காலை ஒன்பது மணி நிலவரம். நிலக்கல் பார்க்கிங் ஒன்றாம் நம்பர். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் நம்பர்லேயே இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் எல்லா இடத்துக்குலேயும் வண்டி வந்துடுச்சு. நைட்டு காலையில் இப்போ ஒம்பது நல்ல வெயில் ஆரம்பிச்சிடும் நண்பர்களே. நிலக்கல் பொறுத்த வரைக்கும் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், பகலில் ஏண்டா வந்தோமோன்னு இருக்கும், அவ்வளோ வெயில் இருக்கும். மலையில் கடுப்பாயிடும் இந்த வெயில் நேரத்தில். மரம் எதுவும் இல்லாதனால சூரிய பகவான் அப்படியே ஸ்ட்ரைட்டாக அடி அடின்னு அடிப்பார் நம்மளை. இது வந்து கேரளாவோட வாட்டர் டேங்க் நண்பர்களே. நம்ம நிலக்கல்ல இப்போ தான் கட்டி இப்போ சப்ளை இதுலேருந்து தான் போயிங்குது. முன்னே வந்து பார்த்திங்கன்னா டேங்க் மூலமாக தண்ணி கொடுத்துருந்தாங்க லாரியில். இப்போ காட்டுக்குள்ளேருந்து எங்கேயோ ரொம்ப தொலைவுலேருந்து ஒரு ரிவர்லேருந்து தண்ணி எடுத்துன்னு வந்து மலை மேலே ஒரு நாலு இடத்துல பெரிய பெரிய டேங்க்கு கட்டி பெரிய போரிங் பண்ணி அதிலேருந்து தண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த தண்ணி நம்மளுக்கு இங்கே. அந்த தண்ணியில் குளித்தாவே உடம்பு பயங்கர பிஸ்காயிடும் நண்பர்களே. அவ்வளோ அருமையான தண்ணி நிலக்கல்ல கிடைக்கிற அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அது ஏதோ ஒரு காட்டிலேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோமீட்டர்லேருந்து பைப் மூலியமாக எடுத்துன்னு வராங்க இப்போது. அதுக்கு இப்போ அந்த தண்ணி தான் இப்போ இவ்வளோ பேருக்கு யூஸ் ஆகுது. ஒன்றாம் நம்பர் பார்க்கிங். நான் அது போயிட்டு ஒரே வெயில் நண்பர்கள். காலையில் பொழுது வடிஞ்சிருந்து அடி அடின்னு அடிக்குது, வண்டியில் உட்காரவே முடியல. இந்த காரில் இருக்கிறவங்களாம் ஏசி போட்டு உட்காந்துங்கிறாங்க. நிலக்கல் மலை பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஒரு பாதி தான் நம்ம இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கறதுனா இன்னும் ரெண்டு மூணு பாதி மலை இருக்குது அந்த பக்கம் வண்டிங்கெல்லாம். இதுவே ரொம்ப தொலைவு நடந்து வந்து எடுக்கத்தாங்குது. நிலக்கல்ல இன்றைய நிலைமையை பார்த்துங்க வண்டி எவ்வளோ இருக்குதுன்ட்டு. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா குரூப்பாக பஸ்ஸு வேன்லாம் நிற்கும். இப்போ வந்து அவங்க டோக்கன் வைஸாக கொடுக்கறதால வண்டிங்கெல்லாம் கலைஞ்சி போயிடுது. இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்செல்லாம் நம்ம நம்ம ஏரியா வண்டிங்களாகவே இருக்கும். பார்த்தா இப்போ எல்லாமே காரு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளான்னு எல்லாமே மிக்சட் ஆகிடுச்சு. இப்போது கலந்து கொடுத்துறாங்க, வண்டிக்கு ஏற்ற மாதிரி டோக்கன் கொடுத்துறாங்க. முன்னெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பார்க்கிங், கேரளாக்குன்னு ஒரு பார்க்கிங், ஆந்திரா, கர்நாடகா, அதர் ஸ்டேட்டுன்ட்டு தனியாக பிரித்து வச்சுருந்தாங்க. அந்தந்த ஏரியாவில் அந்தந்த லாங்குவேஜ் ஹோட்டல் இருந்தது. அப்போது ஆந்திராக்காரங்க ஹோட்டல் வச்சுருந்தாங்க, தமிழ்நாட்டுக்காரங்க ஹோட்டலுன்னு இருந்தது. இது ஆர்ஓ வாட்டர் நண்பர்களே, மலை ஃபுல்லாக கிடைக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்போ பிடிச்சி குடிச்சிங்கனாலும் நல்லா அற்புதமாக இருக்கும் தண்ணி குடிக்கிறதுக்கு. இன்னும் கொஞ்சம் குடிக்கலாமான்னு இருக்கும். ஏன்னா மலை பகுதியிலேருந்து கிடைக்கிறதுனால இந்த தண்ணி யாரும் வீணாக்காதீங்க நண்பர்களே. குளிக்கிறதுக்குன்னு தனியாக குழா போட்டுருக்குறாங்க, அதில் குளிங்க, ஆர்ஓவில் குளிக்காதீங்க. இந்த பாருங்கள் வண்டிங்க,
ஓ பிரபா,
கோடிக்கணக்கான வண்டி நிலக்கல் மலையில் இருக்கிறது.
ஏய் பின்னாடி பாரு.
வரக்கூடிய நண்பர்கள் பார்த்து வாங்க, நிதானமாக வாங்க, பொறுமையாக வாங்க.
வா, அப்படியே வா.
மலையில் அப்பப்போ கொஞ்சம் ஓய்வு எடுத்துகிட்டு வாங்க நண்பர்களே.
இதுக்கு மேலே ஏதோ காட்டில் எதுவுமே தள்ளிட்டானுங்க. இது புள்ள பள்ளத்தில் இருக்குது.
ரேஸ் ஓட்டுற மாதிரி ஓட்டாதீங்க. நைட்டு கூட பார்த்தேன், பயங்கரமாக ஹார்ன் அடிக்கிறாங்க, ரேஸ் ஓட்டுற மாதிரி ஓட்டுறாங்க நிறைய பேர் டிரைவருங்களாம்.
வா, அப்படியே நேராக வா.
நம்மளுக்கே கஷ்டமாக இதெல்லாம் பார்த்தேன். ஏன்னா கொஞ்சம் தவறிச்சுன்னா உயிரே போயிடும். ஏன் தான் அப்படி பண்ணுறாங்கன்னே தெரியல. நைட்டு ரெண்டு மணிக்கு ஒரு வண்டி நம்மளை சைடு போட்டு ஃபுல்லாக ஆள் இல்லாத காட்டில் ஹார்ன் அடிச்சுக்கினே போகிறாரு ஒரு வண்டிக்கார். வண்டி பேர்லாம் கூட பார்த்தா சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லை. இல்லை இல்லை பைத்தியங்க தான் பூச்சிங்க தான் தெரில நண்பர்களே. ஆள் இல்லாத காடு, அடர்த்தியான காடில் ஹார்ன் அடிச்சுனே போய்ங்கிறார். மணி ஒரு மணி ராத்திரியில். இதெல்லாம் என்ன பண்ணுறா, வேணும்னு பண்ணுறாங்களா என்னன்னு தெரிய மாட்டேங்குது. பார்த்து ஒழுங்காக வாங்க. சபரிமலையில் கொஞ்சம் பத்திரமா வாங்க, பத்திரமா போங்க. பார்த்து ஓட்டுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். இன்றைய நிலக்கல்லை பார்த்துங்க. எல்லா பக்கமும் உங்களுக்கு காட்டியாச்சு. நைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்காகவே பார்த்தீங்கன்னா யானை சவுண்டு நல்லா கேட்குது நண்பர்களே. அதுக்கு பாவம் இப்போ வண்டிங்கெல்லாம் இருக்கிறதுனால அது ஒளிஞ்சின்னு இருக்குதுங்க. வண்டிங்கெல்லாம் போயிடுச்சுன்னா வெளியே வந்துடும் அதுங்க. இன்னொரு அதிகபட்சம் இருபது நாளுக்கு அப்புறம் அவங்க எல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருவாங்க. மகர ஜோதி முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க நடமாட்டம் தான் இந்த இடம் ஃபுல்லாகவே. நன்றி, வணக்கம் நண்பர்களே. அனைவருக்கும் நன்றி. நிலக்கல் இன்றைய நிலவரத்தை பார்த்துங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பார்க்கிங் வரைக்கும் தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறதெல்லாம். மொத்தம் இருபத்தி நாலு பார்க்கிங் இருக்கிறது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.